Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். உங்கள் ரிலேட்டிவ்க்கும் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டுக்கும் என்னோடய வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணாலுமே எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு வந்து நான் வந்து ஈவினிங் டைம் தான் இப்போ ரெண்டு மூணு நாளாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எனக்கு வயிறு வலி வந்து அடி வயிறு வந்து ரைட் சைடில் ரொம்ப வலிக்குது. ஏன்னே தெரியல, ஒரு மூணு நாளாக வலிச்சிக்கிட்டே இருக்குது. நானும் மெடிசனும் சாப்பிட்டு பார்த்துட்டேன், என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. அவ்வளோ வலி கண்ட்ரோல் என்னால் பண்ண முடியல. ஓரளவுக்கு மெடிசன் சாப்பிட்டேன், இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. திரும்பி நைட்டான வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரைட் சைடு அடி வயிறு ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ஒன்றுமே கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கிறேன். தண்ணி தண்ணி குடம் தூக்கிறதால அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் ரொம்ப அந்த சைடு தான் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருது எனக்கு. அதுக்கப்புறம் கா சிக்ஸ் கமலில் ஒரு சிக்ஸ்டர் முன்னாடி சொல்லியிருந்தீங்க, எனக்கு வந்து கல்யாணம் ஆகி ரெண் அஞ்சு வருஷமோ நாலு வருஷமோ ஆகுது ஜெயா, எனக்கு வந்து குழந்தையே இல்லை ஜெயா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. அந்த கடவுள் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு ஒரு வந்து ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாங்க. கடவுள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுற ஒரு நல்லதாக பார்த்து கொடுப்பாரு. நீங்கள் ஃபீல் பண்ணால் உங்களுக்காக அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்கக்கா. எனக்கு வந்து எனக்குமே ரெண்டு வருஷம் குழந்தை இல்லாமல் வந்து தெரியும், எவ்வளோ தப்பாக பேசுவாங்க எல்லாம் பேசுவாங்க எனக்குமே தெரியும். நானுமே அந்த கஷ்டத்தை எல்லாமே நானுமே அனுபவிச்சிருக்கேன். உங்களுக்காண்டி கடவுள்கிட்ட நான் ப்ரே பண்ணிக்கிறேன். வீடியோ கொஞ்சம் கிளியராக தெரியாது, ஷெல்ஃபி கேமரா கொஞ்சம் டேமேஜ் இருக்குது, எனக்காண்டி கொஞ்சம் ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? நேற்று நைட் நான் நேற்று நைட் நான் என்ன சமைச்சேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஈவினிங் டைமுங்க. இப்போ வந்து டைம் கரெக்டாக ஒரு அஞ்சு மணி போல் இருக்கும். ஆமாம், அஞ்சு மணி தான் நினைக்கிறேன். பாப்பா வந்து எப்பவுமே ரவுண்டிங் போவாளே, காலையில் ஒன் டைம், சாயங்காலம் ஒன் டைம். அவளை தூக்கிட்டு சுற்றணுமே. இந்த டைம் ஆகிடுச்சா, மாமனாரை கூட்டிகிட்டு போகல. அதனால எப்படி எழுப்புறா பாருங்க மாமனார் அவ.
ம் ଉଠୁ ଉଠୁ ଉଠୁ।
அவங்க தாத்தானா அவளுக்கு உசுருங்க. என் கூட கூட அவ்வளோ இருக்க மாட்டாங்க. அவங்க தாத்தா தான் அவளுக்கு எல்லாமே. என்னம்மா டாக் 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 இது பாப்பாக்கு டாக்குமா, பாப்பாக்கு டாக்கு.
ହୁଁ ଡ୍ର ଗାଡ଼ି ଚଲେଇଛି। ଡାକ ଡାକ। ହୁଁ।
இதுக்கப்புறம் தாங்க வாசல்லாம் க்ளீன் பண்ணணும், வீடெலாம் க்ளீன் பண்ணணும். சாப்பாடு வந்து ஒலை வச்சு விட்டுட்டேனே. ஒலை வச்சுட்டு ஒரு ஒரு வேலை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒலை வச்சு விட்டுட்டேன். அப்புறம் இந்த இடத்துல க்ளீன் பண்ணுற வேலை தான் நமக்கு.
ଦୁଧ ଟିକେ ଦେ ଦି କହୁଛି।
நை நை பால் நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். சாப்பாடு இன்னும் வேகலை, ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வெந்துடும். விறகு எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. நேற்று போய் நானும் மாமியாரும் போயிட்டு காட்டில் போய் நேற்று விறகுலாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இவ்வளோ விறகு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கொசு நிறைய இருந்துச்சு, நிறைய கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் மழை பெஞ்சு தண்ணி தேங்கி இருக்கு, அதனால் வந்துட்டோமே. இதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சுண்டல் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்காண்டி வந்து பூண்டு, சாரி பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, பூண்டு வந்து உரிக்கணும். நம்ம உரித்து மசாலா பண்ணணும். சாப்பாடு வேகலை. ம் இதோட அம்மா தாங்க இறந்து போயிட்டாங்க. கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ வந்து இதுக்கு அந்த அமுல் இருக்குல்ல, அதுதான் கொடுத்துட்ருக்குமே. இவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. சாப்பாடு வந்து நான் அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். நான் உருளைக்கிழங்கு எல்லாமே தோல் சீவி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இதால் தான் தோல் சீவணும். இது வந்து ரேவதி அம்மா கிஃப்ட் பண்ணது தான் இது. இது அதுக்கப்புறம் இந்த சின்ன கத்தி. எனக்கு வந்து நெகத்தில் பூண்டு உரிக்க எனக்கு பிடிக்காது. ஏன்னா நான் நெகத்தில் பூண்டு உரிச்சுன்னா என் கை எல்லாமே எரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கு நினைப்பீங்க கத்தி இல்லாததுக்கு முன்னாடி எப்படி இது பண்ணுவீங்கன்னு கேட்பீங்க. இந்த அருவமனை இருக்குல்ல, இதில் வந்து அதோட இதை மட்டும் இது பண்ணிட்டு நான் உரிப்பேன். ஏன்னா என் கை ரொம்ப எரிய ஆரம்பிச்சிடும் எனக்கு. இது என்னன்னு தெரியல, எனக்கு அப்போலேருந்து பூண்டு உரிச்சாலும் என் கைக்கு ஒத்துக்காது நெகத்தால் உரிக்கிறது. அதுக்காண்டி நான் கத்தி யூஸ் பண்ணுவேன். இப்போ இவ்வளோ உருளைக்கிழங்கு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம இது பண்ணணும். சாப்பாடு வெந்துடும் அந்த அஞ்சு நிமிஷத்தில். நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். நான் உங்கள்கிட்ட பூண்டு உரிக்கிறேன்னு சொன்னேன் பாருங்கள். பூண்டு உரிக்காமல் உட்காந்து நான் மட்டும் பாப்பா பார்த்துக்கிட்டு இருந்துட்டேன். பாப்பா வந்து மாமியார் வந்து கொஞ்சம் வெளில கூப்பிட்டு போயிருக்காங்க. நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இப்போது உருளைக்கிழங்கு எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்ட பாருங்கள். இந்த ஷேஃபில் தான் எல்லாமே நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த ஷேஃபில் தான் எல்லாமே கட் பண்ணியிருக்கேன். இப்போ சாப்பாடு வெந்துருச்சு. சாப்பாடு நான் வடித்து வச்சுட்டேன். பட்டாணியுமே இதையுமே சேர்த்து நம்ம எல்லாம் வேக வச்சிடலாம். பட்டாணி வந்து நான் காலையில் ஊற வச்சு பாருங்கள், நல்லாவே ஊறி இருக்குது பாருங்கள். நல்லாவே ஊறி வந்துருச்சு. ஆனால் உள்ள வெள்ளை பட்டாணி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த குழம்பு வந்து நான் ஒடிசா ஸ்டைலில் தான் பண்ண போகிறேன். ஏன்னா மாமனாருக்கு வந்து இந்த குழம்பு ரொம்ப பிடிக்குமே. ஸோ நல்லா விரும்பி சாப்பிடுவார். அதுக்காண்டி கொஞ்சம் ஒடிசா ஸ்டைல் தான் பண்ண போகிறோம். சரி, நம்ம வெக வடசட்டியில் ரெண்டுத்தையும் உருளைக்கிழங்கும் பட்டாணியுமே நம்ம வடசட்டியில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி நான் வடை சட்டியில் சேர்த்துட்டேன். இப்போ வந்து தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்புல ரெண்டு கொஞ்சம் விறகு வச்சுக்கலாம். இது வந்து சாப்பாடு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், ஆடு குட்டி குடிக்கலாம், அதுக்காண்டி தனியாக நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பருப்பு வந்து நான் வேக வச்சுட்டு வந்திருக்கேன். மாமியார் வந்து மாடு எடுக்க வந்தாங்க பாருங்கள். அந்த மூணு மூணு மாடு இருக்குதுக்குள்ளே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். மாடு அவுக்க வந்தாங்க. இந்த மேடமும் மாடு அவுக்க வந்துட்டாங்க. இங்கே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. நான் கடைக்கு முட்டை வாங்கலான்னு வந்தேன்.
<laughs> அவங்க ரவுண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. சரி வாங்க நம்ம கடைக்கு போய் முட்டை வாங்கிட்டு வரலாம். எனக்கு எனக்கு முட்டை சாப்பிட்ணும் ஆசையாக இருக்குது. வாங்கிடலாம் முட்டை. டைம் வந்து கரெக்டாக இப்போ ஆறு இருபது ஆயிடுச்சு. ஃபுல்லாக கொஞ்சம் பூரா சாயங்க ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. நைட் ஆயிடுச்சு. மாடலாட்டத்தை கட்டி போட்டாச்சாங்க மாமியார். நான் வீடியோ சமைக்கக்குள்ளே கிளியராக தெரியும், நைட் ஆகிடுன்னு நினைக்கிறேன். பார்க்குறேன், டார்ச் வச்சு யூஸ் பண்ணி பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா குக் பண்ணுறத வீடியோ எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இன்னும் வெந்துருச்சா என்னான்னு தெரியல, பார்ப்போம். இன்னும் ஒரு லைட்டு தானே இருக்குது. அம்மா நிறைய த கையில் விழுந்திருக்கும். பரவாயில்ல, நல்லாவே வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எடுத்துடலாம் நம்ம. ஒரு வழியாக பட்டாணி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு சேர்த்து நான் நல்லா மசிச்சு வச்சுக்கிட்டேன். கரண்ட் வர போயிடுச்சு. முன்னாடி நான் வேவிக்கக்குள்ளேயே கரண்ட்டு போயிடுச்சு. இந்த சைடு நம்ம அடுப்புக்குன்னு ஒரு லைட்டு வச்சுருக்கோம், அந்த சைடில் போட்டு வச்சுருக்கோமே, கரண்ட்டு போயிடுச்சு. எப்போ வரும்னு தெரியல. கரண்ட்டு காற்று வர நிறைய அடிக்குது. கரண்ட் வருமா என்னான்னு தெரியல. இப்போயே டைம் வந்து ஒரு ஆறரை மணி போல் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தாளிப்பு போட வேண்டியதான். மசாலா எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். என்னென்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது பக்கத்து வீட்டு பொண்ணை டார்ச் பண்ண சொல்லி இது பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு மிளகாய் ஜீரகம் எல்லாமே சேர்த்து வழக்கமாக எங்கள் ஒடிசாவில் எப்படி மசாலா பண்ணுவாங்களோ அந்த மாதிரி மசாலா பண்ணி வச்சுக்கிட்டேன். நான் வடை சட்டியுமே வச்சுட்டேன். கரண்ட்டு போயிடுச்சுல்ல, அதனால் பக்கத்து வீட்டு பொண்ணை டார்ச் பண்ணி கொஞ்சம் தாளிக்கிற வரைக்கும் பண்ணு பாப்பா அப்படின்னா அவள் டார்ச் பண்ணிட்டு இருந்தா. எண்ணெய் சேர்த்துட்டோம் பாருங்கள். எண்ணெயுமே நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, சோம்பு போடணும். பெரிய பெரு சீரகம்னு சொல்லுவாங்கள்ல, சோம்புன்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். நான் கடுகுலாம் சேர்த்துக்கல, சோம்பு மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அனல் ரொம்ப அதிகமாக இருக்குது பாருங்கள். அந்த மூங்கில் மரம் நல்லா அனல் கொடுக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மரம். ஒரு சாப்பாடு கொஞ்சம் கேஸ் மாதிரி கொஞ்சம் இதாகிடும், சீக்கிரமாக இதாகிடும். எனக்கு மூங்கில் மரம் வந்து ரொம்ப பிடிக்கும். கரண்ட் வர இல்லாததுனால எனக்காண்டி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வீடியோ பாருங்கள். லைட் பண்ணி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா சோம்பு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கூட வெங்காயமே சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். ஒரு ரெண்டு வெங்காயம் போல் கட் பண்ணி வச்சுருந்தேன்ல, வெங்காயமும் அது கூட நான் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இருக்கேன். இது கூட தேங்காய்லாம் அரைச்சி சேர்த்து பண்ணால் நல்லாயிருக்கும். சரி, ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அந்த மசாலா கூட நான் மல்லித்தூள், சிக்கன் சிக்கன் மசாலா அது எல்லாமே நான் ஒரு டப்பாவில் தானே போட்டு வச்சுருக்கேன். அது கூட நம்ம எல்லாமே தனித்தனியாக எடுத்து எல்லாமே ஒன்றாவே சேர்த்து இது பண்ணிடலாம். மஞ்சத்தூள் எல்லாமே எல்லா மசாலாவுமே நான் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். என்னென்ன மசாலா பார்த்தீங்கன்னா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக காரத்துக்காண்டி மிளகாய் தூள். அதுக்கப்புறம் கரண்ட்டு போயிடுச்சு. நாங்களுமே சாப்பிட்டு நாங்கள் தூங்கிட்டோம். இந்த சமைக்கிற வரைக்கும் தான் வீடியோ எடுத்தோம். அதுக்கப்புறம் கரண்ட்டு ஃபுல்லாக போயிடுச்சா, முட்டையுமே கொஞ்சம் தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டு தூங்குறதுக்கு பாப்பா கூட விளாண்டுட்டு ஒரு எட்டு மணிக்கு போல் நாங்கள் தூங்க ஆரம்பித்தோம். பாப்பாவை பார்த்துட்டு எப்படி விளாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா கூட நல்லா அவங்க தாத்தா கூட நல்லா இது விளாண்டு நல்லா என்ஜாய் பண்ணுவாள். தாத்தா இருந்தால் அவளுக்கு போதும், வேறு யாரும் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ எனக்கு ஓரளவுக்கு இப்போ வயிறு வலி பரவாயில்ல, இன்றைக்கி பரவாயில்ல.
அதான் நேற்று நிறைய பேர் விநாயகர் சதுர்த்திக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி வந்து நான் புது சாரீ க புது சாரின்னு சொல்லலை, முன்னாடி வச்சு யூஸ் பண்ணாமல் இருந்தேன். நான் ஒரு சாரீ ஒரு மஞ்சள் கலரில் கட்டுவோம்ல, அது வந்து ரொம்ப கிழிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து கீழே உளுந்துட்டேன் வேறு. அதனால் அந்த சாரீ ஃபுல்லாகவே கிழிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த சாரீ நான் தூக்கி போட்டு அதுக்கப்புறம் இந்த சாரீ தான் கட்டிக்கிறேன். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள் சாரீ கலரு. ப்ளவுஸ் வந்து நார்மலாக எப்பயுமே இருக்கிற ப்ளவுஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.